சிறுதுளி அமைப்பின் முயற்சியால் சீரமைக்கப்பட்ட மசவரம்பு நீரோடை. கோவை மத்வராயபுரத்தில் சிறுதுளி அமைப்பால் டைட்டன் நிறுவனத்தின் உதவியுடன் சீரமைக்கப்பட்ட மசவரம்பு நீரோடையின் திறப்பு நிகழ்வு இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த திறப்பு நிகழ்வில் சுற்றுலா, பண்பாடு மற்றும் அறநிலையங்கள் துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் மருத்துவர் க மணிவாசன் இ ஆப்பா முன்னிலையில் டைட்டன் நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குநர் வெங்கடராமன் மலர் தூவி சீரமைக்கப்பட்ட மசவரம்பு நீரோடையை திறந்து வைத்து சிறப்பித்தார். இந்நிகழ்வின் போது சிறுதுளி அமைப்பின் நிர்வாக அறங்காவலர் வனிதா மோகன், பிற அறங்காவலர்கள் உடனிருந்தனர். சிறுதுளி அமைப்பு டைட்டன் நிறுவனத்துடன் இணைந்து தமிழக அரசின் அனுமதியை பெற்று கடந்த ஜனவரி மாதம் மசவரம்பு நீரோடை புனரமைப்பு திட்டத்தை துவங்கியது. தற்போது இரண்டு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் செலவில் மசவரம்பு நீரோடை தூர்வாரப்பட்டதோடு ஏழு தடுப்பணைகளும் சீரமைக்கப்பட்டுள்ளது.
இந்த ஓடைய அஹ், சரி பண்ணி ஒரு பத்து ஏழு செக் டேம் கட்டியிருக்காங்க. இது மூலமா ஒரு பத்து கோடிக்கு மேல தண்ணியோட சேமிப்பு இங்க கிடைக்கும். இது மூலமா நூற்றுக்கணக்கான உழவர் குடும்பங்களோட வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றுதல் அஹ், கிடைக்கும். அப்புறம் இந்த இங்க இருக்கிற அஹ், மிருகங்கள்லாம் வந்து டிப்பிக்கலா அந்த அஹ், கிராமத்துக்குள்ள வந்து அந்த தண்ணி குடிக்கிறதுக்காக வந்து ரொம்ப அஹ், கஷ்டம் கொடுக்கும். இந்த தண்ணி செக் டேம் பண்ணினதுனால இந்த மிருகங்கள், யானைகள், சிறுத்தைகள், மான்கள்லாம் வந்து இந்த ஆம், ஏரியிலேயே தண்ணியை குடிச்சிட்டு திரும்பி போறதுனால அந்த அஹ், கிராமத்துலயும் ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை. இது மூலமா நிறைய வாழ்க்கைகளுக்கு ஒரு மாற்றுதல், கோயம்புத்தூர் மாவட்டத்துக்குள்ள ஒரு இந்த நொய்யல் அப்படிங்கிற ஒரு ஆறுக்கும் இந்த ஓடை மூலமா ஒரு நல்ல ருசியான அஹ், தண்ணி சப்ளை கிடைக்கும்.
இந்த மசோரம்புங்கிறது ஒரு ஓடை, பெரிய ஓடை, நொய்யலுக்கு தண்ணி கொண்டு வர வரத்து கொடுக்கக்கூடிய ஒரு ஓடை. அது நீங்க எடுத்து பண்ணீங்கன்னா அதனோட பலன் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எப்படி பண்றதுன்னு தெரியல. நாங்க முதல்ல முன்னாடி வந்து பார்த்தப்போ ஃபுல்லா புதரு, உள்ள வர்றதுக்கு கூட வழி இல்லாம இருந்தது. எப்படியோ உள்ள வந்து நாங்க ஒரு சர்வே பண்ணி ரெடியா ப்ரொபோசல் வச்சிருந்தோம். பெர்மிஷன் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆச்சு. ஆஹ் என்ன பண்றது, மசோரம்பு மசோரம்பு மசோரம்புன்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமா ஒரு ஜபம் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் கரெக்டா எங்களுக்கு டைட்டன் வந்தாங்க, பெர்மிஷனும் கொடுத்தாங்க. மணிவாசன் சார் வந்து எங்களுக்கு பெர்மிஷன் கொடுத்தது எல்லாம் ஒண்ணா அமைஞ்சது. அமைஞ்சது பாத்தீங்கன்னா ரொம்ப நல்ல நேரமா இருந்திருக்கணும். கண்டிப்பா இன்னொரு முப்பது வருஷத்துக்கு எந்த விதமான தண்ணி இது வந்தாலும் அது முப்பது வருஷத்துக்கு மேலேயே போகும். அந்த அளவுக்கு நாங்க ஸ்ட்ராங்கா கட்டியிருக்கோம். அப்புறம் நீர் வரத்தும் அப்படிதான் தொடர்ந்து ஈவன் சம்மர்ல கூட ஊத்து வந்துட்டு இருக்குது. ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஓடை, நொய்யலினோட ஓடை. முப்பத்தி நாலு ஓடையில இது ஒரு மிக பிரதானமான ஓடை. இதுல தண்ணி வர்றதுனால கிட்டத்தட்ட ஒரு பத்து கிராமங்களுக்கு டைரக்ட் பெனிஃபிட் கிடைக்கும்.